வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஜோதிடமும் மலர் மருத்துவம்ன்றதில் பார்த்தீங்கன்னா ஜோதிடமில் வந்து செவ்வாய் திசையை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து செவ்வாய் திசை பார்த்தீங்கன்னா சுக்கிர செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தி, செவ்வாயும் சுக்கிரனும் சேரும்போது நிறைய மாற்றங்கள் வந்து நிகழும். செவ்வாய் ப்ளஸ் சுக்கிர புத்தியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்குரியது மலர் மருத்துவம் பார்த்தீங்கன்னா இம்பேஷன் எடுத்துக்கணுன்னா செவ்வாயுடைய இம் செவ்வாய்க்குரிய நல்ல குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மேஷ ராசியும் விருச்சிக ராசியும் செவ்வாயினுடைய சொந்த வீடு. அவங்க ரொம்ப சுறுசுறுப்பு மிக்கவர்களாக இருப்பார்கள். அதனால் இம்பேஷன்ற மலர் தீர்வல் கொடுக்கலாம். சுக்கிரன் திசை நடக்கிறதுனால திசை சாரி புத்தி தான் சுக்கிரன், அதாவது செவ்வாய் திசை சுக்கிர புத்தி. சுக்கிரன் வரும்போது பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து கிளராந்தஸ் அண்டு ஜென்ஷன், கிளராந்தஸ் எஸ்சிஎல் ஆரம்பிக்கும், கிளராந்தஸ் அண்டு ஜென்ஷன் இம்பேஷன்றது செவ்வாய்க்காக கொடுக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல மருத்துவத்தில் சந்திக்கலாம். உங்கள் வாசுதேவ.